பார்த்தீங்கன்னா எப்படி ஓட்ட கத்துக்கிறது?
பொறுமையா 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 தூக்கி போடுங்க.
நான் கொஞ்சம் தூக்கு தூக்கு காலை.
இண்டிகேட்டர் உடஞ்சிட போகுது, இண்டிகேட்டர்.
நல்லா இருக்கா?
எப்படி வண்டி கத்துக்கிறது?
இப்படி போனாதான் நல்லா நல்லா இருக்குங்களா?
எப்படி கத்துனா எப்படி வண்டி கத்துக்கலாம்?
இப்ப
என்னடா வண்டி ஓட்ட கத்தா சொல்லிட்டு என்னடா பண்ணிட்டு தின்னுட்டு உட்காந்துருக்க இலைய?
எத்தனை வாட்டி தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லி தருது? ஒரு சைக்கிளை கூட ஓட்ட மாட்டேங்கிறீங்க.
ஆமா அப்படின்னு சொல்லி எல்லாத்த கத்து கொடுக்குற. உனக்கு அது கூட சொல்லியே கொடுக்கறது இல்லை, செய்யவும் மாட்டேங்கிற, ஒழுங்கா சொல்லியும் கொடுக்க மாட்டேங்கிற.
யார் செய்யல? நான் நல்லா தான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன்.
ஆமா நல்லா செய்யறவா?
நீங்கள் சைக்கிளே ஓட்ட மாட்டேங்கிறீங்க.
சைக்கிளே ஓட்ட மாட்டேன் நான் நல்லா நல்லா ஓட்ட மாட்டேன். நான் ஓட்ட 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 சொல்லி கொடுத்த உனக்கு தெரியாதா? நான்
ஏன் நான் உங்களுக்கு நான் எத்தனை வாட்டி நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உனக்கு? ஏன் நீங்கள் வேறு?
சரி எப்படி ஓட்டுறது?
சாவி ஆன் பண்ணுங்க.
சாவி எப்படி எடுக்கிறது? எங்க இருக்கிறது இல்லையா?
ஓட்டையில் இருக்கு பாருங்க, அதுலேருந்து எடுத்து அப்படியே திரும்பி சொருவுங்க அந்த ஓட்டில்.
ஓட்டை எங்க இருக்கும்?
அது சாவி போடுற ஓட்டையில் தான் இருக்கும், சென்டரில் தான் போடுறோம்.
என்ன சென்டர்ல இருக்குது?
அப்புறம் என்ன வேறு மாதிரி?
ஏன் ஓட்டையை சென்டர்ல மட்டும் வச்சிருக்கான்? இந்த இறைவனோட படைப்புல ஏன் இங்க வைக்கணும்னு ஒரு விதியா இருக்குது?
அது நீங்கள்
எங்கேயாச்சும் இங்க வச்சிருக்கலாம், அங்க வச்சிருக்கலாம், நடுவுல வச்சிருக்கலாம், ஏன் சென்டர்ல வச்சிருக்கான்?
அது சென்டரில் வச்சா தாங்க நல்லாயிருக்கும், சைடில் வச்சா நல்லா இருக்காதுல்ல.
வச்சாதான் நல்லா இருக்கும்.
சரி, ஓட்டையில் சொருவுங்க அதை.
சென்டர் இது என்னடா எடுக்கவே இவ்வளவு டைட்டா இருக்குது?
அது அப்படிதாங்க, புதுசாக கற்றுக்கிறீங்களா, அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் போக போக சரியாயிடும்.
கத்துக்கலாம், அப்படிதான் இருக்கும்.
என்ன அவரும் வேற சொல்லி கொடுக்குறாரு. ஈஸியா இருக்குமாங்க கத்துக்கிறதுக்கு? கொஞ்சம்
ஈஸியா இருக்கும், கத்துங்க.
போடவா?
போடுங்க.
நான் எப்படி போடுறது?
ஃபர்ஸ்ட் நீ தான் போடணும், நீ தான் கத்துக்க வந்திருக்க, நீ தான் போடணும் ஃபர்ஸ்ட்.
நீ தான்
ஏ நான் போட முடியாது, நீ தான் போடு.
நீ தானே கத்துக்க வந்திருக்க. எனக்கு வண்டி ஓட்ட தெரியும், நீ தானே கத்துக்க வந்திருக்க. நீ போடு ஓட்டல ஃபர்ஸ்ட். ஓட்டல போடு.
ஐயோ நான் போட நல்லாவே இருக்காது, நீ வந்து போடுந்தா.
நான் போட்டா நல்லா இருக்காது, நீ போடு.
நீங்கள் போடுங்க, நீங்கள் போட்டால் தான் இதாகும்.
இப்ப ரெண்டு பேருமே யாராச்சும் ஒருத்தங்க வாங்கி போடுங்களேன்.
நீ போடுப்பா, நீ தான்ப்பா கத்துக்க வந்திருக்க.
நீங்கள் போடுங்க,
நீ சாவி போல எப்படி போட கத்துற?
ஏ
நீ வண்டி
நீங்கள் போட்ட
போடு போடுனா எங்க தூக்கி போடுறது?
அந்த ஓட்டல போடு. அந்த ஓட்டத்தை இது பாரு, வை.
எங்களுக்கு ஓட்டையே தெரியல, அடைச்சிருக்க.
இதா இதா இதான் ஓட்ட போடு.
மூடி இருக்கு பாரு, அது லேசாக உள்ளுக்கு விட்டீங்கன்னா
அந்த ஓட்டை அதில் வை, அதில்
ஓ
உள்ளுக்கு அப்படியே
வை.
ஓ இது ஃப்ரெஷ்ஷான புது வண்டினால மூடி இருக்குது கரெக்டா?
உள்ளுக்கு இறங்கிடும்.
போடு, அதில் ஊத்த, உள்ள விடு. அந்த ஓட்டையில
அப்படியே
பழைய வண்டியா இருந்தா திறந்துருக்கும், புது வண்டின்னா மூடியா இருக்குது.
திறந்துருக்கோம், மூடிதான் இருக்கும்.
மூடி இருக்கு.
நம்ம தான் ஓப்பன் பண்ணணும்.
நம்ம தான் அதை வந்து புது வண்டியில நம்ம ஓட்ட போறோம்.
நீங்கள் தான் இப்போ ஓப்பன் பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ணுங்க,
நீ தான் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணுங்க. போடுங்க போடுங்க, பயப்படாம போடு.
சொருவுங்க அப்படியே. அப்படி
போடு.
போட்டேன்.
அழுத்துங்க, திரும்ப அந்தாண்ட இந்தாண்ட இப்படி திருவுங்க அப்படியே, அப்போ தான் லூஸ் ஆகும்.
திருவ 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 திருவ. அப்படி திருவ. காலை தூக்கி மேலே போடு.
காலை தூக்கி மேலே வைங்க,
ஏய் பயமா இருக்கு.
பயப்படாத.
அந்தாண்ட தூக்கி காலை வைங்க.
பயப்பட்டீங்கன்னா வண்டி கத்துக்க முடியாது. கீழே உழுவணும், கை காலை தேயணும், ரத்தம் வரணும், அப்பதான் வண்டி கத்துக்கலாம்.
ஆமாம், அப்போ தான் ரத்தமாக
தூக்கி போடு காலை.
காலை எப்படி இவ்வளவு ஹைட்டா இருக்கு, எப்படி தூக்கு?
வரும், சொல்ல முடியாது.
தூக்கு, நல்லா நல்லா தூக்கு தூக்கு.
ஏ தூக்கு தூக்குனா எப்படி நான் தூக்குறது? இந்த ட்ரெஸ் வேற கம்ஃபர்டபுளா இல்லையே, டவுசரை போட்டு வந்திருக்கலாமோ?
அது நான் என்னக்கா பண்ணுறது? நீங்கள் அப்படியே பொறுமையாக தூக்கி போடுங்கக்கா, எதுலேயே தூக்கி போடலாம்.
லைட் லைட் லேசா தூக்கு. காலை லேசா
லேசாக தூக்கி அப்படியே முன்னாடி போட்டு அப்படியே லேசாக மூவ் பண்ணுங்க.
எப்படி தூக்குறது?
காலை தூக்கு, ஒரு காலை தூக்கு, ஒரு காலை லேசா தூக்கு, லேசா.
கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணாதான் மூவ் பண்ண முடியும். காலை ஃபஸ்ட்டு அந்தாண்ட போட்டுருங்க.
நீ தூக்க முடியல,
ஆடா கொஞ்சம் போடுங்க.
இன்னும் கொஞ்சம் லேசா, இன்னும் கொஞ்சம் லேசா தூக்கு.
கொஞ்சம் லேசா தூக்குனா பாவாடை தான் தூக்கும் போலயே,
தூக்கி போடுமா. அப்ப கத்துக்க, எப்படி கத்துக்கிறது? லேசா தூக்கி போடு.
அப்புறம் எப்படிங்க கற்றுக்கிட்டு?
முடியல.
தூக்கி போட முடியும், தூக்கு. இன்னும் கொஞ்சம் லேசா தூக்கு.
கொஞ்சம் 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 ட்ரை பண்ண.
இப்படி தூக்குவா?
இப்படி இல்லைங்க, அந்த காலை தூக்கி போடுங்க பொறுமையா.
அந்த காலை தூக்கி போடு, இந்த காலை, இந்த காலை தூக்கு, இந்த காலை தூக்கி போடு. அந்த காலை.
அப்படி அப்படி சில்பாயிட போகுது.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஐயோ பார்த்து போடுங்க பொறுமை.
பார்த்து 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 பார்த்து. காலை பிடிப்பா, காலை பிடிப்பா, காலை பிடிப்பா.
காலெல்லாம்
பார்த்து பார்த்து பார்த்து
ஐயோ ஐயோ
பிடிக்க, காலெல்லாம் பிடிக்க வேணாம்.
பார்த்து பார்த்து பார்த்து.
பார்த்து தூக்கி போடுங்க பொறுமையாக அழகாக தூக்கி போடுங்க.
இடிச்சுக்க கூடாது, இடிச்சுக்காத, பார்த்து மேலே தூக்கு. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
பார்த்து சில்பாயிட போகுது.
பார்த்து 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 பார்த்து. ஆ ஆ நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் வண்டியில போய் படுத்தீங்கன்னா எப்படி ஓட்ட கத்துக்குவ நீ?
எஸ் ஆயிட போகுது. பொறுமையா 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 தூக்கி போடுங்க.
நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் தூக்கு தூக்கு மேல.
ஐயோ, இண்டிகேட்டர் உடஞ்சிட போகுது, இண்டிகேட்டர் உடஞ்சிட போகுது, பாத்துங்க.
அது வண்டியை சாய்ச்சி விட்றாத கீழே.
ஐயோ தூக்கி ஆமாங்க, வண்டி உடஞ்சிட போகுதுங்க சாமி.
வண்டியை கீழே சாய்ச்சி விட்டு வண்டியை உடச்சு விட்றாத. இது விலை
பார்த்து,
எப்பா
ரொம்ப காஸ்ட்லியான வண்டி, ரொம்ப ரேட் அதிக வண்டி.
ஐயோ பார்த்து பார்த்து, ஐயோ ஆமாங்க,
புடிப்பா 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 புடிப்பா.
பார்த்து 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 பொறுமையா போடுங்க.
ஏத்த
ஆ ஆ ஆ ரைட் ஓகே. நான் கொஞ்சம்
இல்லைங்க ஆச்சுக்கு காலை இங்கே வைங்க, அங்கே வைக்காதீங்க,
இங்க
அங்க வை.
இங்கே வைங்க.
வச்சுட்டா.
பொறுமையா சாவியை மட்டும் இப்போ
ஏய் பயமா இருக்கும்டா எனக்கு.
புடி வண்டியை ஸ்டாண்டர்டு தள்ளு.
ஆஹா
வண்டி லேசாக நிமித்துங்க, நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்ல வண்டியை தள்ளு, லேசா தள்ளு.
லேசாக அப்படியே நிமித்துங்க, நிமித்துங்க,
பிடிச்சிக்க பிடிச்சிக்கப்பா.
பயமா இருக்கு.
லேசாக நிமித்துங்க.
ஏய்
அந்த காலை ஒண்ணுங்க லேசா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
வேணாம், பயமா இருக்கு.
காலை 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 எடுத்தால வை. காலை எடுத்தால வை.
இது அப்படியே இந்த இதை அப்படி தூக்கி விட்டுருணும்.
எடுத்து வை. காலை எடுத்து வச்சிட்டீங்களா?
தூக்கி விட்ட போறேன்.
பயமா இருக்கு.
கொஞ்சம் நல்லா நல்லா தள்ளி உட்காரு, நல்லா உட்காரு. இங்கே உட்காரு.
அங்க முன்னாடி உட்காருங்க.
அப்படி உட்காரு.
என்னங்க
ஏன் உட்கார், சீட்டுல உட்காருனா என்ன ஸ்டாண்ட்ல போய் தள்ளுறீங்க?
ஏ நான் இப்படியே ஆள் பண்ணி போய் எங்கேயாச்சும் முட்டிட்டு போறேன்.
கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
ஏங்க?
கீழ இருக்கப்பா வண்டி, கீழ இருக்க.
இல்லை.
ஏ ஏ கீழ இருக்கா? ஏ
அப்புறம் எப்படி வண்டி ஓட்ட கத்துக்காங்க?
பொறுமையா அப்படியே மூவ் பண்ணுங்க, அப்படியே பொறுமையா.
அவட காலை ஊனிய, காலை ஊனிய, காலை ஊனி, காலை.
நீனு உட்காருவா.
சரி நான் உட்காரேன்.
சரி உட்காந்து உட்காந்து உட்காரு உட்காரு உட்காரு. நீ உட்காரு, ஏறி உட்காரு, ஏறி உட்காரு. பிடிச்சிக்க, மேல டச் பண்ண கூடாதுன்னு சொல்லணும்.
ஏன் மேல டச் பண்ணாதடா.
ஏய்,
நீங்க காலை ஊனிங்க
ஏன்
டச் பண்ணாம எப்படி ஓட்டுறது?
ரைட்ல.
எப்படி கத்துக்குவ நீ? டச் பண்ணாம எப்படி மேல டச் பண்ணணும்னு சொல்லு. நீ டச் பண்ணணும். புடிப்பா வண்டி புடி, வண்டி புடி.
இப்படி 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 ரைட்ல காலை ஊனி.
அப்படி புடி, அப்படி புடி.
நல்லா நல்லா நல்லா.
வண்டி ஏன் பயமா இருக்கு?
இப்ப பிடிங்க, இப்ப பிடிங்க, காலை வச்சு பிடிங்க.
நீயே புடிச்சுக்கோ, புடிச்ச
இப்படி இப்படி பிடிங்க, கோச்சிக்காதீங்க, இப்படி பிடிங்க,
நீயே புடிச்சுக்கோ.
எப்பாடி என்னப்பா ரொம்ப டச் பண்றப்பா மேல.
பிடிங்க.
அவன் டச் பண்ணா பண்ணு போற, வண்டி தான்
சார் ரைட் ஓகே.
ஏங்க அப்படிதான் இதை பிடிச்சி
ஓட்டுதான் முக்கியம்.
ஆ
எங்க ப்ளூ கலர் லைட் எடுத்து பாருங்க, அதை அமுக்குனீங்கன்னா ஷார்ட் ஆயிடும். அப்படியே பொறுமையா மூவ் பண்ணுங்க.
இரு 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 இரு.
நான் பிடிச்சிக்கிறேங்க, பயப்படாதீங்க, இருங்க.
ஏன் பயப்படுற? ஏன் பயப்படுற? பயப்படாத பயப்படாத.
நேரா உட்காருங்க.
லேசா லேசா வண்டி கீரை போடு, கீரை போடு, கீரை.
ஃபர்ஸ்ட் நேரா உட்காருங்க,
பயமா இருக்கு,
நேரா உட்காருங்க. அப்படி உட்காருங்க. அப்படியே இப்ப ரெண்டு ஸ்டேரிங்ல கை வைங்க, அப்படியே பொறுமையா மூவ் பண்ணுங்க.
பயமா இருக்கு.
அப்படியே
ஆ ஆ ஆ
அப்படிதாங்க, அதாங்க, அதேதான் அதேதான்,
போலாம் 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 போ. போட்டு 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 போட்டோம்.
பயமா இருக்கு.
அப்படிதாங்க
கொஞ்சம் கொஞ்சம்
அப்படிதாங்க அப்படிதாங்க. அப்படி இப்படிதான் மூவ் பண்ணணும்.
ரைட்டா போட்டு போட்டு போட்டோம்.
என்னடா
இப்படி போனாதாங்க நல்லா இருக்கும்.
இப்படி கத்துக்கிட்டா எப்படி வண்டி கத்துக்குவ நீ?
நல்லா இருக்கா?
இப்படி போனாதான் நல்லா இருக்கும்.
இப்படி கத்துனா எப்படி வண்டி கத்துக்குவ?
நல்லா இருக்குங்களாப்ப? நல்லா இருக்குங்களாப்ப?
வேற லெவலா இருக்காடா. ஆனா நீ இப்படி இடிச்சிட்டே இருக்கியே.
ஆ.
ஏன்னா காசு.